தக்காளி, வெங்காயம், கோவக்காய் மசாலா எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாம். கோவக்காய் நல்லா ஃப்ரை ஆயிடுச்சுங்க, எடுத்துக்கலாம். நான் கோவக்காய் பொரித்து எடுத்த எண்ணெய் இதுலேயே நாம் வந்து மசாலா செஞ்சுக்கலாம். இந்த அளவு போட்டுக்கலாம். போட்டு நைஸாக நறுக்கி வச்ச இஞ்சி, அடுத்து நைஸாக நறுக்கி வச்சது, இதை அப்படியே ப்ரௌன் வர வரைக்கும் வதக்கி எடுத்துக்கணும். பூண்டு வந்துட்டு ப்ரௌன் ஆயிடுச்சுங்க. இப்போ வெங்காயம் போட்டு அதையும் ப்ரௌன் கலருக்கு வர வதக்கி எடுத்துக்கலாம். ப்ரௌன் கலருக்கு வதக்கி எடுத்துக்கலாம். வெங்காயம் வந்து பார்த்திங்கன்னா இந்த அளவுக்கு நல்லா வதங்கி இருக்கணும். மசாலா சூப்பராக இருக்கும். இப்போ தக்காளி போட்டுக்கலாம். பொடுசு பொடுசாக நறுக்குனா தக்காளி, இதையும் நல்லா நைஸாக வதக்கி விட்டுறணும். தக்காளி வதங்கிறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்துக்கலாங்க. அப்போ தான் வந்துட்டு நல்லா தக்காளி வெங்காயம் இன்னும் நல்லா மசிஞ்சு வரும். அதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்து நம்ம போட்ட வெங்காயம் தக்காளி நல்லா இந்த அளவுக்கு வதங்கி எண்ணெய் பிரிஞ்சு வந்துடணுங்க. வெங்காயம் தக்காளி வதங்கின பிறகு இப்போ மசாலாலாம் சேர்த்துக்கலாங்க. மஞ்சத்தூள் இந்த அளவுக்கு தான் மஞ்சத்தூள் போடணும். இது வந்து குழம்பு மிளகாய் தூள் ஒரு ஸ்பூன் தனி மிளகாய் தூள். இது எல்லாத்தையும் நல்லா பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கி எடுத்துக்கிட்டு சிம்மில் வச்சு வதக்கிட்டு அதுக்கப்புறம் தண்ணி சேர்த்துக்கலாம். நம்ம போட்ட மசாலாலாம் பார்த்திங்கன்னா நல்லா வதங்கிருச்சு, எண்ணெய் பிரிஞ்சு வந்துருச்சு. இந்த டைமில் தண்ணி ஊற்றிக்கலாங்க. நமக்கு எந்த அளவுக்கு தேவையான அளவுக்கு தண்ணி. நல்லா கொதித்து வந்தோடனே கோவக்காயை போட்டு கொதிக்க வச்சிடலாம். தக்காளி வதங்கும் போது கொஞ்சம் உப்பு சேர்த்தோங்க, இப்போ கொஞ்சம் சேர்த்துக்கலாம். நல்லா கொதித்த உடனே வதக்கி வச்சுருக்க கோவக்காயை சேர்த்துக்கலாம். இந்த அளவுக்கு வந்து கொதிச்சு இருக்கும்போது தான் நம்ம கோவக்காயை இதில் சேர்க்கணும். இப்போ கோவக்காயை இதில் சேர்த்துக்கலாம்.
கோவக்காயை சேர்த்துட்டோம். இப்போ நல்லா கொதிக்க வச்சிடலாம். வெங்காயம் தக்காளி கோவக்காய் மசாலா ரெடி. Thank you for வாட்சிங்.